Resist false teachers. Stop supporting false teachers. போலி ஊழியர்களுக்கு காணிக்கை கொடுப்பதை உடனே நிறுத்துங்கள். தயவு செய்து எந்த பங்காளர் திட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் உடனே அதிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் பங்காளர் கிடையாது. பங்காளர்னா என்ன? உங்களுக்கும் ஏதோ கிடைக்குதுன்னு தானே அர்த்தம். எங்க கிடைக்குது? கொடுத்துட்டே தானே இருக்கீங்க. ஆகையால் தயவு செய்து அவர்களுக்கு கொடுப்பதை நிறுத்திவிடுங்கள். அதே போல stop attending their churches and meetings. அவர்களுடைய செய்திகளை கேட்பதை நிறுத்துங்கள். இவர்கள் நடத்துகிற சபைகளுக்கு போவதை நிறுத்துங்கள்.
Resist false teachers. அவர்களுக்கு காணிக்கை கொடுக்காதீர்கள், அவர்களுடைய பிரசங்கத்தை கேட்காதீர்கள், அவர்களை தடை செய்யுங்கள் அப்படின்னு இந்த பிரதர் சொல்றார். அப்போ யார் நல்ல மேய்ப்பன்? நானே நல்ல மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து சொல்றார். இன்னொரு இடத்துல பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, உங்களுக்கு இந்த உலகத்திலே போதகர்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. பைபிள்ல ஒரு வசனம் என்ன சொல்லுது? ஒரு இடத்துல உங்களுக்கு போதகர்கள் இந்த உலகத்துல தேவை கிடையாது, நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்றாரு இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த நான் தான் மேய்ப்பன், நான் தான் பாஸ்டர் அப்படின்னு சொல்றவங்களா என்னது? ஆட்டு மந்தையை சரியா மேய்க்காத, ஆடுகளை சரியா மேய்க்காதவர்கள், ஆடுகளுடைய ரத்தத்தை குடிக்கிறவர்கள் இந்த இக்கால பாஸ்டர்கள். இவர்களுக்கு நாம் காணிக்கையும் கொடுக்க தேவையில்லை, இவர்களுடைய கட்டிட சபைகளுக்கு நாம் போகவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பைபிள். இவர்களெல்லாம் தன்னுடைய சபையார்களை பற்றி கவலைப்படாதவர்கள். இவங்களுக்கெல்லாம் சரியான நேரத்துக்கு சர்ச்சுக்கு வந்துடணும், என்ன அவங்க பாட்டு பாட சொன்னால் பாட்டு பாடணும், ஜெபம் பண்ண சொன்னால் ஜெபம் பண்ணணும், காணிக்கை கொடுக்க சொன்னால் காணிக்கை கொடுக்கணும். இதுதான் அவங்க எதிர்பார்க்கறது. நம்முடைய நிலைமையை, நம்முடைய எந்த லெவல், அந்த லெவலில் இருக்கிறோம், ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழறோமா, சொந்த வீட்டில் இருக்கிறோமா, மற்ற குடும்ப பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறோமா அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு கவலை கிடையாது. அதை மையமாக வச்சு பிரசங்கம் பண்ண போகிறது கிடையாது. அதை பற்றி இவங்க கவலைப்பட போகிறது கிடையாது நம்மளை பற்றி. இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாரம் வாரம் சபைகள் நடக்கணும், தடைபடாத சபை நடக்கணும், இரவு ஜெபம் கூட்டம் நடக்கணும். இதுதான் இவங்க விரும்புறது. இவங்க விரும்புறத வேதம் விரும்பாது, மனுஷன் விரும்புவதை இந்த வேத வசனங்கள் விரும்பாது. அதெல்லாம் இந்த கட்டிட சபைகள் பாஸ்டர்கள் பாட்டு கூத்து தாளம் இதெல்லாம் வந்து பைபிள் எதிர்பார்க்கறது கிடையாது மக்கள்கிட்ட இருந்து. ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறோமா, அதுதான் இந்த வேதம் உற்று நோக்கி கொண்டு இருக்குது. ஒரு குடும்ப பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்கிறோமா, அதுதான் இந்த பைபிள் மையமாக வச்சு எழுதியிருக்குது. பணப்பற்றாக்குறை இல்லாத ஒரு கௌரவமான வாழ்க்கை, ஒரு காசு நிறைந்த வாழ்க்கை. எப்படி கஷ்டம் இல்லாத, பண கஷ்டம் இல்லாத காசு நிறைந்த வாழ்க்கை. யாரிடமும் நம்ம போய் கையேந்த கூடாது. வட்டிக்கோ அப்படி மற்ற நம்ம உறவுகளுக்கோ இப்படியெல்லாம் நம்ம யாருடைய கையேந்த கூடாது. ஏன்னா என்னமா கொடுத்துடலாம், ஒரு உதவின்னு வரும்போது நம்ம யாருக்காவது கொடுத்துடலாம், கொடுத்துட்டு திரும்பி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நிலைமையில இருக்கணும் நம்ம. என்ன கொடுத்துட்டு எதிர்பார்க்கிற போது அதுதான் தப்பு. ஒரு கஷ்டம், ஒரு இக்கட்டான நேரம், மருத்துவம், அதில் ஒரு விபத்து நம்ம கொடுக்குறோன்னா அதை திருப்பி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நிலைமையில நம்ம தயாராக வச்சுக்கணும் அந்த நேரம். இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. ஒரு கட்டடத்துக்கு பின்னால் ஓடிக்கின்னு அங்கே இருக்கிற பாஸ்டருக்கு நம்ம அடிமைகளாக இருந்துன்னு அவர் எந்த பிரச்சனையிலையும் தலையிட்டுக்க மாட்டார். காலகாலமாக சர்ச்சுக்கு போகிறோமே, நம்முடைய கஷ்டங்கள் தீர்தா, பிரச்சனைகள் தீர்தா வீட்டுக்குள்ள? ஏன்னா பிரச்சனை தீர்றதுக்கு, கஷ்டம் தீர்றதுக்கெல்லாம் இவங்க இந்த வேதத்துலேருந்து எந்த விளக்கத்தையும் கொடுக்கறது கிடையாது. என்ன இவங்களுக்கெல்லாம் அந்த கடவுள் பெருமை, பைபிள் பெருமை, நான் கிறிஸ்துவன், நான் எங்கள் அப்பா கிறிஸ்துவன், எங்கள் தாத்தா கிறிஸ்துவன், தலைமுறை தலைமுறை நாங்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு ஒரு பெருமை தான் இங்கே நிலவி கொண்டு இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி வாழ்க்கை கிடையாது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கை, ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழறோமா? இல்லை, கேள்விக்குறி. ஏன்னா இவங்க பைபிள்லேருந்து ஒரு நல்ல விஷயத்தையும் மக்களுக்கு சொல்றது கிடையாது. என்ன சந்தோஷமா இருக்கிறது என்ன வழி, ஆரோக்கியமாக உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறது என்ன வழி, உறுப்புகள் நன்றாக செயல்பட என்ன வழி, கண் பார்வை இழக்காமல் இருக்கணும், காது கேட்டு நல்லா இருக்கணும், என்ன கிட்னி ஃபெயிலியர் ஆகக்கூடாது, ஹார்ட் ஃபெயிலியர் ஆகக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம இருக்கணும். அதுதான் இறைவன் எதிர்பார்க்கறது. அதுதான், அதுக்கு தான் உண்டாக்குனாரு இந்த சரீரத்தை. யார் உண்டாக்குனது? நம்ம பாஸ்டா உண்டாக்குனாரு? யார் உண்டாக்குறது இந்த கண்ணு காதெல்லாம்? முதல் முதல்ல இயேசு கர்த்தர் வந்து களிமண்ணால் உண்டாக்குறார். மண்ணான சரீரத்துக்கு உயிர் கொடுக்கிறாரு. நம்முடைய சரீரம் மண்ணு தான். மண்ணான மண்ணு நம்ம சரீரத்தை கடைசி எங்க மண்ணில் தான் புதைக்க போறாங்க. மண்ணில் விளையிறது தான் நம்ம சாப்பிட்டுன்னு இருக்கோம். இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் யாரும் மறுக்கிறதுக்கே இல்லை. இதான் நிஜம், இதான் உண்மை. நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்பமாக வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். அந்த வாழ்க்கையின் மேன்மையை, உறவுகளின் உன்னதத்தை இந்த போதகர்கள், பாஸ்டர்கள் இந்த பூமியில சொல்றது கிடையாது. நமக்கு எந்த போதகரும் உனக்கு இந்த உலகத்துல தேவை இல்லை என்றது பைபிள். நான் சொல்லல. ஏன்னா ஆளுக்கு ஒரு அர்த்தம் சொல்லின்னு இருப்பாங்க. ஆர்சிக்காரங்க அர்த்தம், பெந்தகோஸ்துக்காரங்க அர்த்தம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா யார் சொல்றது இங்க சரி கிடையாது, வாழ்க்கைக்கு உதவாது, ஒத்து வராது, வேலைக்காவாத விளக்கம் தான் இந்த வேதத்திலிருந்து இவங்க சொல்லின்னு இருக்காங்க நமக்கு இவ்வளவு நாளா. அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை நண்பர்களே. இந்த இறைவன் நினைப்பதெல்லாம் நாம் நன்றாக இருக்க வேண்டும், தனி மனிதன் நன்றாக இருக்க வேண்டும், குடும்பம் செழிப்பாக சந்தோஷமாக ஒற்றுக்கொத்து உதவி செய்து நன்றாக இருக்க வேண்டும், பிரிவினை வராத நம்முடைய வளர்ச்சி தடைபடாத இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை போகணும், சரியான வழியில, சரியான விதத்துல. இதெல்லாம் வந்து நாம தான் பிரயாசம் பண்ணணும், நாம தான் நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கணும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கக்கூடாது, எது நம்ம ஓரம் கட்டணும் அப்படின்னா நம்ம தான் அதை முடிவு எடுக்கணும். இல்லை எந்த பாஸ்டர்கிட்டயோ போயிட்டு ஆலோசனை கேட்டுக்கினே பைபிள் படிச்சுட்டு ஆலோசனை கேட்கறது, பைபிளே உனக்கு புரியாது, அதுக்கப்புறம் பைபிள் படிச்சுட்டு எப்படி ஆலோசனை கேட்கறது? ஆனால் நம்முடைய அனுபவம்னு ஒன்று இருக்குது, அந்த அனுபவத்தை கேள். உன்னுடைய அனுபவம் தான் ஆண்டவன், நம்முடைய அனுபவமே நம்முடைய ஆண்டவன். அனுபவத்தை கேளுங்க. நம்ம எந்த இடத்துல அவமானப்பட்டோம், எந்த இடத்துல அசிங்கப்பட்டோம், எந்த இடத்துல நமக்கு பணம் தேவைப்பட்டது, ஏன் நமக்கு அந்த பணம் கிடைக்கல, எந்த வழியில போயிருந்தா பணம் கிடைக்கும், இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அதன்படி செயல்பட்டால்தான் இங்கே உயர்வு. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.